இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதித்த முன்னாள் அமைச்சர் CV Shanmugam, December மாதம் வரைதான் உங்களுக்கு டைம் கொடுக்க முடியும், டிசம்பருக்கு பிறகு நான் யார் என்று காட்டுகிறேன் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு சவால் விட்ட முன்னாள் அமைச்சர் CV Shanmugam, அதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு முதலமைச்சரானார் எடப்பாடி பழனிசாமி. முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் துணை ஒருங்கிணைப்பாளராகவும் பணியாற்றினார். ஒருங்கிணைப்பாளராக துணை முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வம் பணியாற்றினார். அதற்கு பிறகு சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. அதற்கு எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் நடவடிக்கைகள் தான் காரணம். அரசியல் லாவகம் எடப்பாடி பழனிசாமிக்கு புரியவில்லை அல்லது தெரியவில்லை என்ற குற்றச்சாட்டுக்கள் பல திசைகளிலுமிருந்து வந்து கொண்டிருக்கிறது. போதாத குறைக்கு அதிமுக பல அணிகளாக பிளவுபட்டு கிடக்கிறது. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற குரல் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவு பெற்ற அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியிலேயே இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக SP Velumani போன்றவர்களே இருக்கிறார்கள், தங்கமணி போன்றவர்களே அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். OPS Dinakaran, Sasikala உள்ளிட்டவர்களெல்லாம் அதிமுகவில் கொண்டு வந்து அதிமுகவை இணைத்து மீண்டும் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று நினைப்பதாக சொல்லப்படுகிறது. இவை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக தோற்றது. அதற்கு அடுத்து 2024ஆம் ஆண்டு இந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் சரியான கூட்டணியை அமைக்க எடப்பாடி பழனிசாமி தவறிவிட்டார். கூட்டணி அமைப்பதில் எடப்பாடி பழனிசாமி எந்த ராஜதந்திர நடவடிக்கையும் செயல்படுத்தவில்லை. புத்திசாலித்தனமாக அறிவு கூர்மையோடு எடப்பாடி பழனிசாமி செயல்படவில்லை. எடப்பாடி பழனிசாமியை நம்பி எந்த கட்சிகளும் கூட்டணிக்கு வருவதற்கு தயங்கிவிட்டார்கள் அல்லது மறுத்து விட்டார்கள். கடைசி நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுகவுடன் கூட்டணி வைக்கும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி எடுத்த தவறான முடிவால், தவறான நடவடிக்கையால் பாட்டாளி மக்கள் கட்சியும் எடப்பாடி பழனிசாமியின் அதிமுகவோடு கூட்டணி வைக்காமல் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து களம் கண்டார்கள் அந்த தேர்தலில். கடைசியில் எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கு சப்பாக கட்சி நடத்துபவர்கள், கிட்டத்தட்ட புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி போன்றவர்கள், ஒரு 2% கூட வாக்கு வங்கி இல்லாத கிருஷ்ணசாமி போன்றவர்கள் எல்லாம் நம்பி தேர்தல் களத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதால் அந்த 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்தோடு இதற்கு முன்பு இல்லாத அளவிற்கு மிகவும் மோசமாக அதிமுகவின் வாக்கு வங்கி சரிந்து போனது. இது சம்பந்தமாக ஏற்கனவே பல முறை மனக்குறையை தெளிவுபடுத்திய சி.வி. சண்முகம் தொடர்ந்து அதிமுக தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு சரியான ஒரு அரசியல் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அதிமுகவின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என்று பலமுறை எடப்பாடி பழனிசாமியிடம் வலியுறுத்தியும் கூட சமீபத்தில் சேலத்தில் எடப்பாடி பழனிசாமியின் வீட்டில் முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய அதிமுக நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த பொழுது 2026ஆம் ஆண்டு ஒரு நல்ல கூட்டணியை அமைப்போம், என்னை நம்புங்கள், 2026ஆம் ஆண்டில் நாம் மீண்டும் ஆட்சியை பிடிப்போம் என்று பலமுறை சொன்னதையே மீண்டும் சொல்லியிருக்கிறார். ஆனால் சரியான கூட்டணி அமைப்பதற்கான எந்த வாய்ப்பும் இன்று வரை தென்படவில்லை. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை எடப்பாடி பழனிசாமியின் அதிமுகவோடு கூட்டணி வைக்க யாரும் தயாராக இல்லை என்று சொல்லப்படுகின்ற இந்த சூழலில் விஜய் கட்சியோடு அதிமுக கூட்டணி வைக்கும், விஜய்க்கு துணை முதலமைச்சர் கொடுக்கப்படும், விஜய் அவருடைய கட்சிக்கு 60 சட்டமன்ற தொகுதிகளை அதிமுக ஒதுக்க தயாராக இருக்கிறது என்ற செய்திகள் வந்து கொண்டிருந்த நேரத்தில் கூட விஜய் கட்சியினுடைய புஸ்ஸி ஆனந்த் என்பவர் விஜய் கட்சி அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதாக எந்த இடத்திலும் பேசவில்லை, அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்று அவர்களும் திட்டவட்டமாக கூறிவிட்டார்கள். திருமாவளவன் கூட்டணி வைப்பார் என்று ஒரு செய்தியை பரப்பிக் கொண்டிருந்தார்கள். அதற்கும் வழி இல்லை என்று திருமாவளவன் அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்று சொல்லிவிட்டார். கம்யூனிஸ்ட் கட்சிகள் மறுத்துவிட்டார்கள். நாம் தமிழர் கட்சியின் சீமான் மறுத்துவிட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை 2026ஆம் ஆண்டு தேர்தலில் கூட்டணி ஆட்சிதான், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இருக்கும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பவர்களோடு தான் கூட்டணி என்பதையும் திட்டவட்டமாக அறிவித்து விட்டார்கள். ஆனால் அதற்கு எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுக தயாராக இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்றுதான் பதில் வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சேலத்திலே இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு சொந்தமான வீட்டில் அவரை சந்தித்த முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் சந்திப்பில் சி.வி. சண்முகம் இறுதியாக சொன்ன வார்த்தை இதுதான்.
2026ஆம் ஆண்டு தேர்தலில் ஆட்சியை பிடிப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அதற்கான எந்த செயல் திட்டமும் இன்று வரை இல்லை. உங்களுக்கு டிசம்பர் வரை தான் கெடு. டிசம்பர் மாதத்திற்குள் நீங்கள் சரியான முடிவை எடுக்கவில்லை என்றால் டிசம்பருக்கு பிறகு நான் யார் என்பதை காட்டுவேன் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் சவால் விட்டதாக ஒரு செய்தி இருக்கிறது. அதை பற்றி சமூக ஊடகங்களில் பேசிய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த சூர்யா சிவா, திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சிவாவுடைய மகன் சூர்யா சொல்லியிருக்கிறார், சி.வி. சண்முகம் இப்படி எடப்பாடி பழனிசாமியிடம் நேருக்கு நேர் சவால் விட்டிருக்கிறார். இதிலிருந்து எடப்பாடி பழனிசாமி தப்பிக்க வேண்டும் என்றால் அவர் பாரதிய ஜனதா கட்சியிடம் மண்டியிடுவதை தவிர வேறு வழி இல்லை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்தால் மட்டுமே அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியுடைய தலை தப்பும். இல்லை என்றால் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடையும். அப்படி படுதோல்வி அடைந்ததற்கு பிறகு அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியை மாற்ற வேண்டும். அதிமுகவிற்கு வேறு துடிப்பான தலைமை வேண்டும் என்று அதிமுகவிலேயே பிரச்சனை வரும். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். ஆகவே எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியோடு இணைவதை தவிர, பாரதிய ஜனதா கட்சியோடு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்குவதை தவிர, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு வருவதை தவிர எடப்பாடி பழனிசாமிக்கு வேறு வழி இல்லை. தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவிடம் மண்டியிட்டே ஆக வேண்டும் என்று சூர்யா சிவா ஒரு பேட்டியிலே குறிப்பிட்டிருக்கிறார். எப்படி இருந்தாலும் அதிமுகவில் மிகப்பெரிய குழப்பங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதிமுக கிட்டத்தட்ட அழிவு பாதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்றுதான் பல ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.